அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. மன் அரஃப நஃப்ஸஹு என்றால் ஒருவன் தன்னை பற்றி அறிதலாகும். நஃப்சு என்பதற்கு பலரும் பல கருத்துக்களை சொல்கின்றனர். ஏழு வகை குணங்களுடையவைதான் நஃப்சு என்றும் சிலர் கூறுகின்றனர். இன்னும் சிலர் என்னென்னவோ கருத்துக்களை சொல்கின்றனர். அறியாததை அறிந்து கொள்ளுங்கள். உண்மை எங்கேயுள்ளது, தத்துவார்த்தம் எங்குள்ளது என்பதை சிலர் அறிவதே இல்லை. காரணம், அந்த மாதிரி அவர்கள் பழக்கப்பட்டு போய்விட்டனர். தெரியாத விஷயத்தை கேட்டால் சொல்ல மாட்டார்கள். இப்படியெல்லாம் சிந்தனையை தூண்டும் கேள்விகளை கேட்டால் அவையெல்லாம் ஷிர்கு, பாபம், ஹராம் என்பதாக கூறிவிடுவர். கேள்விகள் கேட்பதை தடுத்தும் விடுவர். அவ்வாறு செய்தல் கூடாது. ஒருவருக்கு ஒரு விஷயம் தெரியாவிட்டால் அதை அவர் தெரிந்தவரிடம் சென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் திருக்குர்ஆன் ஷரீஃபும் கூறுகிறது. சங்கைமிகு ஷேഖ்நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று திண்டுக்கல் டாக்டர் அப்துல் ஹக் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.